Om Shri Sairam. Prema Dhara நம்ம சுவாமி அவரோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எழுதின லெட்டர்ஸ், அதோட கம்பைலேஷன் ஒரு புத்தகமாக வந்து பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. பிரேமஸ்வரூபனான பகவான் எழுதுனதுனால அது மூலியமாக அவரோட பிரேமம் வந்து அவருக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணதுனால பிரேமதாராங்கிற டைட்டில் தான் அதுக்கு மோஸ்ட் அப்ரோப்ரியேட். நிறைய பேர் நம்ம ஆசைப்படுவோம், சுவாமி வந்து நமக்கு ஒரு கடிதம் எழுதணும். இந்த டிவோட்டீஸோட லைஃப் எல்லாம் படிக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, எக்ஸ்பீரியன்சஸ் கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, சுவாமி வந்து எங்களுக்கு லெட்டர் எழுதினாரு, அது மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நம்ம நினைக்கலாம், இவ்வளோ பெரிய அனுகிரகம், அந்த ஒரு அனுகிரகம் நமக்கு கூட கிடைச்சா எப்படி இருக்கும். எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, இந்த பிரேமதாராங்கிற லெட்டர்ஸ் வந்து சுவாமி யாருக்கு எழுதினாரு? சுவாமியோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எழுதினார். சுவாமியை சொல்கிறாரு, சுவாமி ஸ்டூடெண்ட்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுன்னு இல்லை, சுவாமி காலேஜில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லை, யார் வந்து சுவாமி சொல்கிற பாதையில் நடக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே சாய் ஸ்டூடெண்ட்ஸ் தான், சுவாமி ஸ்டூடெண்ட்ஸ் தான். அதனால் நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, இந்த லெட்டர் வந்து உலகத்தில் யார் இருக்காங்களோ, சுவாமி தெரிஞ்சவங்களா இருக்கலாம், சுவாமியை வந்து தெரியாதவங்களா இருக்கலாம், எல்லாருக்கும் வந்து சுவாமி அட்ரஸ் பண்ண லெட்டர் இது. அப்படி ஒரு லெட்டரை வந்து அற்புதமான ஒரு லெட்டரை வந்து நம்ம படிக்க போகிறோம். அந்த லெட்டரோட கான்டெக்ஸ்ட், எப்போ அந்த லெட்டர் வந்து சுவாமி எழுதினாருங்கிறத பற்றி இப்போ வந்து பிரதர் சொல்லுவார்.
Thank you brother. So Swami வந்து பிருந்தாவன்லேருந்து Puttaparthi கிளம்புறார். அதனால ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எல்லார்ட்டையும் நான் வந்து Puttaparthi போயிட்டு வரேன், எனக்கு அங்கே கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்கிறார். ஆனால் சுவாமி விட்டு போனால் யாருக்கு மனசு வரும்? அதனால் பசங்கள்லாம் வந்து சுவாமி போகாதீங்கோ போகாதீங்கோன்னு ப்ரே பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால் சுவாமி வந்து ஸ்டூடெண்ட்ஸை விட்டு போகவும் மனசு இல்லை. ஆனால் அவருக்கு Puttaparthi போகணும். அதனால் அன்றைக்கி சாயங்காலம் ஒரு லெட்டர் எழுதி ஹாஸ்டல் வார்டனுக்கு அனுப்பி ஸ்டூடெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்க சொல்கிறார். அந்த லெட்டர் தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெட்டர்.
அந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கன்னு மட்டும் இல்லை, அது வந்து ஈவினிங் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி படிங்கன்னு கூட சுவாமி சொல்லியிருக்காரு. இது கடிதம்னு சொல்கிறதா கவிதைன்னு சொல்கிறதான்னு தெரியாது, ரொம்ப அழகாக இருக்கும். சுவாமி இந்த கடிதத்தில் எழுதியிருக்காரு, The bird with you, the wings with me, the foot with you, the way with me, the eye with you, the form with me, the thing with you, the dream with me, the world with you, heaven with me. So are we free, so are we bound. So we begin and so we end. You in me and I in you.
பியூட்டிஃபுல். இந்த சுவாமியை எழுதினது, சுவாமியோட அழகை வந்து நம்ம எக்ஸாக்டாக தமிழில் கேப்சர் பண்ண முடியாது, பட் முடிஞ்ச வரைக்கும் தமிழாக்கம் பண்ணியிருக்கோம். பறவை உன்னிடம், சிறகுகள் என்னிடம், பாதம் உன்னிடம், பாதை என்னிடம், விழி உன்னிடம், வடிவம் என்னிடம், விஷயம் உன்னிடம், கனவு என்னிடம், இகலோகம் உன்னிடம், பரலோகம் என்னிடம். இவ்வாறாக நாம் விடுபட்டிருக்கிறோம், இவ்வாறாக நாம் பந்தப்பட்டிருக்கிறோம். இவ்வாறே நம் துவக்கம், இவ்வாறே நம் முடிவு. என்னுள் நீ, உன்னுள் நான். என்ன ஒரு அருமையான லெட்டர்.
கரெக்ட். அதனால தான் இதுக்கு வந்து த inseparables ஒரு டைட்டில் வந்து இந்த பிரேமதாராங்கிற புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. எதை வந்து பிரிக்க முடியாதோ, இன்செப்பரபிள். சுவாமி வந்து லெட்டர் வந்து ஒரு குரூப்புக்கு தான் எழுதினார், சாய் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. சுவாமி என்ன சொல்றாருன்னா, செய்பட்டி காப்பாடுட்டே விரதமுனாக்கு. தெலுங்குல சுவாமி சொல்லுவார், உங்களை வந்து ஒரு ஒருத்தரையாக நான் வந்து கையை பிடிச்சி வந்து எடுத்துகிட்டு போவேன்னு சொல்றாரு. ஜென்ரல் குரூப் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இல்லை, தனிப்பட்ட முறையில் ஒரு ஒருத்தருக்கு என்ன தேவையோ அது மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சுவாமி கொடுக்குறாரு. சத்குருவான பகவான் வந்து அப்படி தான் பண்ணுறாரு. அதனால வந்து இதே கடிதம், இந்த கடிதம் மட்டும் இல்லை, சுவாமியோட எந்த டிஸ்கோஸாக இருக்கட்டும், சுவாமியோட வாகினியாக இருக்கட்டும், இல்லை இந்த வந்து பிரேமதாராங்கிற வந்து கடிதமாக இருக்கட்டும், நம்ம வந்து என்ன படித்தாலும் ஒரு ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிறது வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ நான் வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி பிரதர் சாய் சுந்தர் புரிஞ்சுக்க மாட்டார். ஏன்னா அது ஒரு மிஸ்டிக் லாங்குவேஜ். அது சுவாமியும் ஒரு சின்ன கதையில் ரொம்ப அழகாக சொல்வார். இந்த தாங்கிற வார்த்தை வந்து மனிதர்கள், தேவர்கள், அசுரர்கள் எல்லாமே வந்து வித்தியாசமாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ அது மாதிரி சுவாமியோட கைடன்ஸ் எப்பவுமே வந்து பர்சனலைஸ்ட் கைடன்ஸ். அப்போ அதனால் வந்து நாங்கள் என்ன நினச்சோன்னா, அந்த கவிதை படிக்கும்போது, இல்லை அந்த கடிதம் படிக்கும்போது நம்ம ஒரு வரியும் படித்து பிரதர் சாய் சுந்தருக்கு வந்து இது கேட்கும்போது என்ன படுது, எனக்கு என்ன படுதுங்கிற மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினச்சோம். அது மாதிரி நீங்கள் வந்து இதை படிக்கும்போதோ உங்களுக்கு வந்து இது வித்தியாசமாக தெரியலாம். உங்களுக்கு அந்த டைமில் என்ன தேவையோ, என்ன மெசேஜ் சுவாமி கிட்ட கிடைக்கணுமோ அது மாதிரி அது கண்டிப்பாக வந்து சுவாமி வந்து கொடுத்துருவார். அப்போ வந்து இது படிக்கும்போது உங்கள் மைண்டுக்கு இந்த ஃபர்ஸ்ட் வரி படிக்கும்போது பிரதர் என்ன வருதுன்னு சொல்கிறீங்களா?
பறவை உன்னிடம், சிறகுகள் என்னிடம். எனக்கு இதில் என்ன தோணுதுன்னா, அதாவது நமக்கு இந்த உடம்பை கொடுத்தாலும் அதை வந்து அதுக்கு வந்து அது செய்யக்கூடிய சக்தி கொடுக்கறது பகவான் தான். ஸோ பறவை பறக்க முடியலைன்னா என்ன அர்த்தம்? பறவைனா பறக்கணும். அதே மாதிரி நமக்கு பாடி இருந்தாலும் அதுக்கு எனர்ஜி கொடுக்கறது சுவாமி தான். ஸோ சுவாமியோட எனர்ஜி இல்லைன்னா நம்மளால் ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. ஸோ இது சுவாமியே நிறைய வாட்டி கூட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்கார். அவரோட சங்கல்பம் இல்லாமல் ஒரு அணு கூட அசைய முடியாதுன்னு சொல்லியிருக்கார். இதில் எனக்கு வந்து ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வருது.
ஒரு வாட்டி ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னார், நீ கையை வெறும் உன் கையை ஆட்டணும்னா கூட அது என்னோட சங்கல்பம் இருந்தால் தான் ஆட்ட முடியும். நீ ஆட்டணும்னு நினைக்கிற, ஆனால் நான் வந்து நீ ஆட்டணும்னு நினைக்கிறதுனால தான் உன்னால் அதை நவுத்த முடியுது. இவன் கையை வேணா தூக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த பையன் வந்து அவனோட கையை தூக்கினான். அப்போ சுவாமி சொன்னார், இப்போ நான் வந்து நீ உன் கையை தூக்கணும்னு சங்கல்பம் பண்ண, அதனால தான் வந்து உன்னால் இந்த கையை தூக்க முடியுது. இப்போ மறுபடியும் உன் கையை தூக்குன்றார். அந்த பையன் எவ்வளோ ட்ரை பண்ணுறான், ஆனால் அவன் கையை தூக்க முடியல. அப்போ சுவாமி சொல்றார், இப்போ நீ வந்து உன் கையை தூக்கணும்னு ஆசைப்பட்ட, ஆனால் நீ உன் கையை தூக்கணும்னு நான் சங்கல்பம் பண்ணலை, அதனால உன்னை தூக்க முடியல. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோன்றது மட்டும் இல்லை, நம்ம அதை செய்ய வைக்கிறது வந்து சுவாமி தான். இதுதான் எனக்கு வந்து இது பட்டோன்னே இந்த இன்சிடென்ட் தான் எனக்கு ஞாபகம் வந்தது.
ரொம்ப அருமையான யோசனை சொன்னீங்க. எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, பேர்ட்னா சம்ஸ்கிருதத்தில் வந்து பறவைன்னு நம்ம தமிழில் சொன்னோம். அது வந்து சம்ஸ்கிருதத்துலேருந்து இதுக்கு வந்து பக்ஷின்னு சொல்லுவாங்க. பக்ஷிங்கிற வார்த்தையை எடுத்து பார்த்தீங்கன்னா, யாருக்கு பக்ஷம் இருக்கோ அவங்க தான் பக்ஷி. பக்ஷம்னா சம்ஸ்கிருதத்தில் விங்னு அர்த்தம், சிறகுன்னு அர்த்தம். யாருக்கு சிறகு இருக்கோ அவங்க தான் வந்து பக்ஷி. எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, ஒரு பக்ஷி வந்து அது பக்ஷியாக இருக்கணும்னா அதுக்கு வந்து ரெக்கை இருக்கணும், அதுக்கு வந்து விங்ஸ் இருக்கணும் இல்லையா? நான் பக்ஷியாக இருந்துட்டு எனக்கு வந்து விங்ஸ் இல்லைன்னா எனக்கு வந்து அர்த்தமே இல்லாமல் போகும். வேறு விதத்தில் பார்த்தோம்னா, ஒரு விங்கு மட்டும் இருந்தது, ரெக்கை மட்டும் இருக்கா, நான் பக்ஷி இல்லைன்னா அதுக்கும் அர்த்தம் இல்லை. அப்போ ரெண்டு சேர்ந்து, ஏன்னா இன்செப்பரபிள்னு சொல்கிறேன், நம்ம வந்து சுவாமி கிட்டேருந்து நம்மளையும் பிரிக்க முடியாது, நம்மளையும் வந்து சுவாமி கிட்டேருந்து பிரிக்க முடியாது. ரெண்டு பேருமே ஒன்று. The bird with you, the wings with me. அது இந்த ஃபுல் போயம் படிக்கும்போது மைண்டுக்கு என்ன வருதுன்னா, சுவாமி சொல்கிறது பாருங்க, the bird with you, wing with me, foot with you, the way with me, eye with you, the form with me, the thing with you, the dream with me, the world with you, heaven with me. இது படிக்கும்போது என்னோட மைண்டில் என்ன ஒரு இமேஜ் வந்ததுன்னா, ரெண்டு சின்ன குழந்தைங்க வந்து இந்த பசில் பண்ணுவாங்கள்ல, அந்த பசில் வந்து ரெண்டு பீஸ் எடுத்து இதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்கள்ல. ஒரு குழந்தை வந்து வேற குழந்தைகிட்ட சொல்கிற மாதிரி, எங்கிட்ட இந்த பீஸ் இருக்குது, உங்ககிட்ட என்ன பீஸ் இருக்குது, உங்ககிட்ட வந்து இந்த பேர்டு இருக்குது, எங்கிட்ட வந்து இந்த விங் இருக்குது, இது ரெண்டு சேர்த்து வச்சாதான் அது வந்து பூர்ணம். பூர்ணமத பூர்ணமிதம்னு சொல்கிற மாதிரி ரெண்டு சேர்த்து வச்சாதான் பூர்ணம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் வருது. அப்போது இது வந்து சுவாமி எழுதின கான்டெக்ட் நீங்கள் சொன்னீங்க, சுவாமி வந்து ஸ்டூடெண்ட்ஸை விட்டு சுவாமி வந்து Prasanthi Nilayam த்துக்கு போகிறாரு, அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. இது ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் வருத்தப்பட்டாங்களா, இல்லை சுவாமியே வருத்தப்பட்டாரா?
கண்டிப்பாக
இன்னொரு தடவை சுவாமி சொல்கிறது ஞாபகம் இருக்குது, வெக்கேஷனுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் போனபோது சுவாமி சொன்னார், சாய்பாபா கோ சோட்கே ஜானா கேசா மன் ஆத்தா ஹை. சாய்பாபா விட்டுட்டு போகிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்ததுன்னு சுவாமி கேட்குறாரு. இது ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லை, அவருக்கும் தான். அப்போ பிரிக்க முடியாதுங்கிற சுவாமியோட love for the children also, the students also ரொம்ப கிளியராக இதுலேருந்து வருது. The bird with you, the wing with me.
சுவாமி நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, உங்களுக்கு ஒரு தாயோட அன்பே புரியல, சுவாமியோடது 1000 மதர்ஸ் love, அது நமக்கு எப்படி புரியும் அப்படின்னு.
கரெக்ட்.
கண்டிப்பாக I agree with you.
Next line வந்து the foot with you, the way with me.
பாதம் உன்னிடம், பாதை என்னிடம். அதாவது சுவாமி சொல்கிற நிறைய வாட்டி, you take one step towards me, I will take 100 steps towards you. அதாவது நீ ஒரு அடி எடுத்து வச்சா நான் உனக்காக 100 அடி எடுத்து வைக்கிறேன்னு. அதை தான் சுவாமி எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து எனக்கு நினைவுக்கு வருது. நம்ம அந்த முதல் அடி எடுத்து வச்சா அந்த சுவாமி அந்த 100 ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறன்றதை விட நம்மளுக்கு வழிகாட்டியாக எங்கே போகணுமோ நம்மளை அழிச்சின்னு போகிறது சுவாமி பண்ணுறார். அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் அவரை நோக்கி நம்ம எடுத்து வைக்கிறது தான் நம்மளோட கடமை. அதுக்கப்புறம் வந்து he takes us forward.
சுவாமி முதல்ல சொல்லும்போது take one step towards me, I will take 10 steps towards you. நீங்கள் வந்து ஒரு அடி எடுத்து வைங்க, நான் 10 அடி எடுத்து வைக்கிறேன்னு சுவாமி சொன்னார். இப்படி சொன்ன சுவாமி கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு அடி எடுத்து வைங்க, நான் 100 அடி எடுத்து வைக்கிறேன்னு சொன்னார். ஆனால் நிஜமாக எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஒரு அடி எடுத்து வைக்க கூட வேண்டாம், நான் ஒரு அடி எடுத்து வைக்கிறேன்னு சுவாமி நினச்சா கூட அவர் வந்து 100 அடி எடுத்து வச்சுருவார் சுவாமி. அதனால தான் நம்மெல்லாம் வாழ முடியுது. இப்போ நம்ம நினச்சா, நம்ம சங்கல்பம் பண்ணாலே சுவாமி வந்து he comes closer to us. The foot with you, the way with me. எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, கால் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? நடக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஆனால் மறுபடியும் இங்கேயும் பாருங்கள், கால் இருக்குது, ஆனால் நடக்கிறதுக்கு பாதை இல்லைன்னா காலுக்கு அர்த்தமே இல்லை. அது மாதிரியே அழகான ஒரு பாதை இருக்குது, அந்த பாதை இருந்து அதில் வந்து நடக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னா அந்த பாதைக்கு அர்த்தம் இல்லை. அப்போ ஏதோ சுவாமி சொல்கிறாரு, I feel சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, நம்ம சுவாமி நீங்கள் இல்லாமல் வந்து எனக்கு வந்து முழுமையே இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் சுவாமி இங்கே சொல்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் இல்லாமல் நானும் வந்து I am also not கம்ப்ளீட்னு சுவாமி சொல்கிற மாதிரி எனக்கு இது வந்து தோணுது. வேறு விஷயம் என்ன தோணுதுன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு டவுட் வரலாம் நமக்கு, நான் வந்து இது மாதிரி ஒரு பாதை போகிறேன், இது மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறேன், இது கரெக்டாக இல்லையா இங்கிற ஒரு பயம் வரலாம். ஏன்னா வாழ்க்கையில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு நிறைய வந்து அந்த ஒரு கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனோடு எடுக்க மாட்டோம். ஒரு பயம் இருக்கலாம், நான் தப்பான டெசிஷன் எடுக்கிறேனோ, தப்பான முடிவு எடுக்கிறேனோங்கிற ஒரு பயம் வரலாம். ஒரு மாணவர் சுவாமி காலேஜில் படிச்சவர் அவர் சும்மானார், அவர் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்க போது சொன்னாரா, அது யாரோ எங்கிட்ட வந்து ஷேர் பண்ணாங்க. அவர் சொன்னார், அம்மா நீங்கள் கவலைப்படாத, நம்ம வந்து நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அது கரெக்ட் டெசிஷனாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு தப்பான டெசிஷன் எடுக்கிறதுக்கு இல்லைன்னா தப்பான பாதையில் போகிறதுக்கு சுவாமி வந்து ஒரு சான்ஸே கொடுக்க மாட்டார். நம்ம வந்து பிள்ளையாரை வந்து விக்னேஸ்வரன்னு சொல்கிறோம். விக்னேஸ்வரன்னா யார்? விக்னங்கள் வந்து எல்லாம் வந்து அகற்றுவர், மாற்றுவர் இல்லை, ஒன் who removes அப்டக்கிள்ஸ்னு சொல்கிறோம். ஆனால் விக்னேஸ்வரன்னா அவர் வந்து ஒப்ஸ்டக்கிள் ரிமூவ் பண்ணுறது மட்டும் இல்லை, ஒப்ஸ்டக்கிள் வைக்க கூட பண்ணலாம். நான் இப்போ தப்பான ஒரு பாதையில் போகிறேன்னா அங்கே வந்து பிளாக் பண்ணிடுவார் சுவாமி. அதனால வந்து நம்ம டவுட்டில் மைண்டில் அந்த டவுட்டே வர வேண்டாம். ஓ, நான் தப்பான பாதையில் போகிறேன், சுவாமி கிட்ட ப்ரே பண்ணி, சுவாமி எனக்கு வந்து இதுதான் தெரிஞ்சது சுவாமி, இந்த பாதையில் நான் போகிறேன் சுவாமின்னா கரெக்டு பாதையில் தான் போவோம். ஏன்னா எல்லா பாதையும் அவர்கிட்ட தான். இந்த கூகுள் மேப்ஸ் மாதிரி நம்ம ஏதாவது தப்பி போனோம்னா அவர் வந்து ரீடைரக்ட் பண்ணிடுவார் சுவாமி. அதனால் வந்து வாழ்க்கையில் நான் வந்து சுவாமி கிட்ட ப்ரே பண்ணிட்டு நமக்கு என்ன தோன்றதோ வித் ஆல் டெடிக்கேஷன் நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோன்னா நம்ம எடுத்து வைக்கிற ஸ்டெப்பையே கரெக்டு ஸ்டெப்பாக மாற்றுவார். ஏன்னா the food with me, அந்த வழி வந்து சுவாமி கிட்ட தான் இருக்குது. அதுதான் எனக்கு தோணுது.
கண்டிப்பாக அந்த சுவாமி சொல்கிறார்ல, I separated myself from myself to love myself அப்படின்னு. ஸோ நம்மளும் அவரும் வேற இல்லை, அதை உணர்ற வரைக்கும் தான் அந்த வித்தியாசம். ஸோ இந்த கவிதையில் திருப்பி திருப்பி வரதே அதுதான். நம்ம இல்லாமல் சுவாமி கம்ப்ளீட் இல்லை, சுவாமி இல்லாமல் நம்ம இல்லை, இணை பிரியாதவை. இந்த inseparables தமிழில் வந்து இணை பிரியாதவை, we are bound together.
த inseparables. கண்டிப்பாக,
நெக்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து விழி உன்னிடம் வடிவம் என்னிடம் அப்படின்றது. இது வந்து எனக்கு என்ன நான் ஃபஸ்ட்டு சரியாக புரியல, but more I think about it எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்னு தமிழில் சொல்லுவோம், சான்ஸ்கிரிட் வந்து யதா திருஷ்டி ததா சிருஷ்டி அந்த மாதிரி தான். ஸோ நம்ம எப்படி பார்க்குறோமோ அப்படி தான் அமையுது. ஸோ விழி உன்னிடம் வடிவம் என்னிடம்னா நம்ம the way we look at things, Swami helps us to create that thing.
ஆமாம்,
So அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஞாபகம் இருக்குது.
கண்டிப்பாக.
சுவாமி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொன்னார். ஒரு வாட்டி சுவாமி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சில பசங்களுக்கு சுவாமியோட பாத சேவை பண்ணுறதுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துருந்தார். அவங்க சுவாமியோட பக்கத்தில் உட்காந்து ஒரு கொஞ்சம் பேர் சுவாமியோட கால் அமுக்கி விட்டுருந்தாங்க. இப்போ சுவாமி சொன்னார், அவங்க மூஞ்சிலேயே அந்த சந்தோஷம் தெரிஞ்சுது. சரி, நீங்களாம் இவ்வளோ சந்தோஷமாக என் காலை அமுக்கிறீர்கள், ஏன்னா நீங்கள் வந்து என்னை வந்து பகவானாக ஏற்றுன்னு இருக்கீள், அதனால தான் வந்து நம்ம சுவாமிக்கு பாத சேவை பண்ணுறோன்ற சந்தோஷத்தில் இதை பண்ணுறேன். இதையே வந்து ஒரு வயசான பெரியவர் அவருக்கு கால் அமுக்கிறோன்னா உங்களுக்கு இந்த சந்தோஷம் இருக்குமான்னு தெரியாது. ஸோ நீங்கள் என்ன சுவாமின்னு ஏற்றுன்றதுனால உங்களுக்கு அந்த சந்தோஷம் இருக்குது. ஸோ அந்த நம்ம எப்படி பார்க்குறோமோ அதுலேருந்து தான் நம்மளோட அவுட்புட் வருது.
இந்த கஸ்தூரி சார் கிட்ட இந்த post office, Prasanthi Nilayam post office வந்தபோது ஒரு இதுக்கு குவாலிஃபைடாக யாராவது வந்து இருந்தால் அவங்கள வந்து போஸ்ட் மாஸ்டராக வைக்கலாம். அப்போ வந்து யாரை போஸ்ட் மாஸ்டராக வைக்கிறதுனா கஸ்தூரி சார் மட்டும்தான் இருக்கார். அப்போ சுவாமி கேட்குறாரு, கஸ்தூரி நூவா நீயா போஸ்ட் மாஸ்டரா? நீ ரொம்ப பெரிய ப்ரொஃபஸர், பெத்த ப்ரொஃபஸரும், நீ நல்லா வந்து கவிதையெல்லாம் எழுதுவ, ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து ப்ரொடியூசராக இருந்திருக்க, ஆகாஷவாணிங்கிற பேர் வந்து ஆல் இண்டியா ரேடியோ கொடுத்தது வந்து கஸ்தூரி சார் தான் சொல்லுவாங்க. இவ்வளோ பெரிய ஒரு ஆள், நீ வந்து ஒரு போஸ்ட் மாஸ்டரா கேட்கும்போது கஸ்தூரி சார் சொல்கிறாரு, Swami, anybody should be proud to be call the post master of Prasanthi Nilayam. இது சாதாரண போஸ்ட் ஆஃபீஸ் இல்லை சுவாமி, இது வந்து Prasanthi Nilayam போஸ்ட் ஆஃபீஸ். இதே போஸ்ட் ஆஃபீஸ்னு சொன்னால் போஸ்ட் மாஸ்டர் ஓகே, இது வந்து Prasanthi Nilayam போஸ்ட் ஆஃபீஸ்னால் என்ன ஆகுது? அந்த பாவம் பற்றி நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம திருஷ்டி எப்படியோ அது மாதிரி வந்து சிருஷ்டி, நம்ம சிருஷ்டியை வந்து எப்படி பார்க்குறோங்கிறது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோங்கிறது மாறும். The eye with you, the form with me. Swami வந்து சுவாமியோட உபன்யாசம் இல்லைனா டிஸ்கோஸ்க்கு முன்னாடி ரொம்ப அழகாக சுவாமி சொல்லுவார், சர்வரூபதரம் சாந்தம் சர்வநாமதரம் சிவம். சர்வரூபதரம் சாந்தம், எல்லா உருவங்களும் அவரோட தான், எல்லா பெயர்களும் அவரோட தான். இது வந்து all divine names all divine ஃபார்ம்ஸ்னு சுவாமி சொல்லலையே, ஆல் நேம்ஸ் ஆல் ஃபார்ம்ஸ். அது வந்து என்ன நேமாக இருந்தால் எந்த ஃபார்மாலும் எல்லாம் வந்து சுவாமி தான். சுவாமி ஒரு தடவை எங்கிட்ட சொன்னார், ஒரு திருடன் வந்து நிஜமாவே உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் நம்ம வந்து ஆத்மார்த்தமாக வந்திருக்கிறது வந்து பகவான் தான் நினச்சா சுவாமி சொல்கிறாரு, அந்த திருடன் கூட பகவான் மாதிரி நடத்தப்படுறார். ஆனால் சுவாமி சொல்கிறாரு, இதே வந்து சாட்சாத் பகவானே வந்தாலும் அதை வந்து நான் திருடனுங்கிற பாவத்தில் பார்த்தா சொல்கிறேன், நானே வந்து திருடன் மாதிரி நடந்துப்பேன்னு சுவாமி சொன்னார். அப்போ the I with you, the form with me. இங்கே மறுபடியும் பார்த்தீங்கன்னா கண் இருக்குது, ஆனால் பார்க்கறதுக்கு வந்து எதுவும் இல்லைன்னா, ஒரு உருவம் இல்லைன்னா கண்ணுக்கு வந்து அர்த்தமே இல்லை. அது மாதிரியே ஒரு உருவம் இருக்குது, அழகான உருவம் இருக்குது, ஆனால் அந்த அழகான உருவத்தை பார்க்கறதுக்கு ஒரு கண் இல்லைன்னா அர்த்தம் இல்லை.
கண்டிப்பாக.
நான் சொன்னேன்ல, இந்த ஜிக்ஸா பசில் ரெண்டு பீஸ், அந்த ரெண்டு பீஸ் வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி சுவாமி சொல்கிற மாதிரி, எங்கிட்ட வந்து உருவம் இருக்குது, உங்ககிட்ட வந்து கண் இருக்குது, சேர்த்து வச்சா நம்ம வந்து கம்ப்ளீட். அதனால வந்து நம்மளை பிரிக்க முடியாது. We are the inseparables வந்து சுவாமி சொல்கிற மாதிரி இருக்குது இதில். அடுத்தது the thing with you, the dream with me. அது வந்து சுவாமி தமிழில் என்ன சொல்லிருக்காரு?
விஷயம் உன்னிடம், கனவு என்னிடம். இது வந்து ரொம்ப அப்ட்ராக்டாக இருக்குது. இது என்ன எனக்கு என்ன தோணுதுன்னா, ஆமாம், இது என்ன தோணுதுன்னா, நம்ம கனவு ட்ரீம் அப்படின்னு சொல்கிறது வந்து பேசிக்கலி நம்ம வந்து ஆசைப்படுறது இல்லை நம்ம எதிர்பார்ப்புகளை குறிக்கலாம்.
சூக்ஷ்மமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஸோ நம்ம என்ன பண்ணாலும் அதோட அவுட்புட், அதோட கனவு, அதில் என்ன அது வெளிப்பாடாக வருதோ அது வந்து சுவாமி வந்து அந்த நம்ம கர்மஃபலம் சொல்கிறோம்ல, நம்ம கடமை செய்யறது தான் நம்மளோட கையில் இருக்குது. அதுக்கு என்ன ரிசல்ட் வரணுமோ அது வந்து சுவாமி கையில் தான் இருக்குது. ஸோ we should not எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணுறது. ஸோ நம்ம காரியத்தை நம்ம செய்யணும், அதோட பலனை சுவாமி கொடுப்பார்.
கண்டிப்பாக அப்படி அது கண்டிப்பாக பார்க்கலாம். எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, நம்ம உலகத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மூணு அவஸ்தையில் இருக்கோம்ல. சாதாரணமாக நம்ம வந்து மனிதர்களை பார்த்தீங்கன்னா ஜாக்ரா, ஸ்வப்னா, சுஷுப்தின்னு சொல்லுவோம். ஜாக்ரனா நம்ம வந்து வேக்கிங் ஸ்டேட், நம்ம எழுந்திருக்கிற ஸ்டேஜ், இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேட். ஸ்வப்னம்னா நம்ம வந்து கனவு காண்றோம், நம்ம வந்து தூங்குறோம், அந்த டைமில் கனவு காண்றது ட்ரீம், சுவாமி இதில் சொன்ன மாதிரி. சுஷுப்தி, சுஷுப்தினா டீப் ஸ்லீப், ரொம்ப வந்து சுகமாக வந்து நம்ம வந்து தூங்குறோம். அந்த டைமில் வந்து நம்ம உலகமே தெரியாது, உலகமே இல்லைன்னு நினைக்கிறோம் அந்த டைமில் இல்லை. அப்போ நம்ம வந்து உருவங்கள் பார்க்கறது எப்போது? ஜாக்ரா இல்லைனா வந்து ஸ்வப்னா. The thing with யூன்னு சுவாமி சொல்லும்போது சுவாமி என்ன சொல்கிற மாதிரி, இந்த ஜாக்ரா அவஸ்தை உங்ககிட்ட இருக்குது, ஸ்வப்னாவஸ்தை எங்கிட்ட இருக்குது. அந்த ஸ்வப்னாவஸ்தைனா அவர் வந்து கனவுனா இந்த அவர் கண்ட கனவு தான் அந்த உலகமேன்னு சொல்லுவாங்க, அந்த படைப்பேன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
அவரோட லெவலில் அவர் சொல்கிறாரு இந்த ட்ரீம் வித் you. அப்போ இந்த உங்ககிட்ட இந்த ஜாகிராவஸ்தை உங்ககிட்ட, ஸ்வப்னாவஸ்தை அதுக்கு மேலே இருக்கிற அவஸ்தையெல்லாம் வந்து எங்கிட்டன்னு வந்து எனக்கு வந்து சொல்கிற மாதிரி இது வந்து எனக்கு வந்து அப்படி படுது.
கண்டிப்பாக
நெக்ஸ்ட் சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, the world with you, the heaven with me. இல்லை இகம் பரம். இகம் வந்து உங்ககிட்ட, பரம் வந்து எங்கிட்டன்னு சுவாமி சொல்கிற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, ஸ்வர்க்கம்னா அங்கே சுகம் மட்டும்தான். ஸ்வர்க்கத்தோட அருமை தெரியணும்னா கொஞ்சம் வந்து வேதனை அனுபவிக்கணும் இல்லை? வேதனை சுகம், வேதனை சுகம், அந்த pain pleasure, pain pleasure, pleasure பெயின்ங்கிற ஒரு சைக்கிளில் வந்தவங்களுக்கு தான் வந்து சுகத்தோட அருமையே தெரியும். அப்போ அது பார்த்தீங்கன்னா ரெண்டும் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ரெண்டுமே.
கண்டிப்பாக.
அப்போது the world with you and heaven with me, again the jigsaw puzzle ரெண்டு பீஸு, அது வந்து சேர்ந்து வந்தால் தான் அது வந்து கம்ப்ளீட் ஆகும்ங்கிற சொல்கிற சுவாமி வந்து எங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்ன தோணுது?
இல்லை, அதுதான் எனக்கும் தோணுது. அந்த pleasure is interval between two பெயின்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி, ஒன்று இல்லைன்னா இருட்டு இல்லைன்னா வெளிச்சத்தோட அருமை தெரியாது, வெளிச்சம் இல்லைன்னா இருட்டோட அருமை தெரியாது.
கண்டிப்பாக
ரெண்டுமே இருக்கணும். ஸோ அந்த இஹலோகம் பரலோகம், அந்த பஜன் கூட இருக்குல்ல, இஹ பர சுகதாயக்கா. So he is the one, அவர் மட்டும்தான் வந்து அதை ரெண்டுத்தையுமே தாண்டினவர். அதாவது அந்த நெக்ஸ்ட் லைன் அப்படியே இதோட சேர்ந்து வருது பாருங்க. இதை அந்த அஞ்சு இதை சொல்லிட்டு எழுதுறார். இவ்வாறாக நாம் விடுபட்டிருக்கிறோம், இவ்வாறாக நாம் பந்தப்பட்டிருக்கிறோம். அதான் நீங்கள் சொன்ன மாதிரி it's jigsaw puzzle. அது ரெண்டும் சேர்ந்தாதான் அது வந்து பூர்ணமாறுது.
பூர்ணமாகிறது.
ஒன்று லெஃப்ட்டு ரைட்டு தனித்தனியாக இருந்தால் அது அர்த்தம் இல்லை, அது சேர்ந்தாதான் வந்து அந்த கம்ப்ளீட்னஸ் வருது.
கண்டிப்பாக. So we begin and so we end சுவாமி சொல்லியிருக்காரு. த பிகின்கிற வார்த்தை வந்து கேட்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் இருந்தால், சுவாமி சொல்கிறாரு, in the beginning only I was there. ஆரம்பத்தில் வந்து நான் மட்டும்தான் இருந்தேன். And then I separated myself from myself to love myself. அப்படி தான் வந்து படைப்பே வந்ததுன்னு சொல்கிறாரு. எங்கிட்டேருந்து வந்து ஒரு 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 போர்ஷன் எடுத்து பூர்ணமத பூர்ணமிதம்னு சொல்கிற மாதிரி.
குளோனிங் மாதிரி.
ஆமாம் ஆமாம், குளோனிங் மாதிரி நம்ம சாதாரண பாஷையில் சொல்லலாம். அப்போது இந்த படைப்பு வந்தது வந்து அவர்கிட்ட தான். டு love my self, நான் வந்து I separated myself from my செல்ஃப்னு சுவாமி சொல்கிறார் இல்லையா? அப்போது அந்த சுவாமிகிட்டேருந்தே வந்த சுவாமியோட ரிஃப்ளெக்ஷனான நம்ம வந்து நம்மளும் சுவாமி வந்து வேறு வேறு இல்லை, இணை பிரியாதவர்கள்னு சொன்னீங்களே நீங்கள், இன்செப்பரபிள். புரிஞ்சுக்கும் போது என்னாகும், அலை வந்து அலைக்கு புரியுது, நான் வந்து அலை வந்து வந்தது கடல்லேருந்து தான். ஆனால் அந்த அலைக்கு வந்து நான் வந்து கடல் தான் புரிஞ்சால் என்னாகும், அந்த அலையோட மைண்டில் வந்து நான் வந்து அலை இல்லை கடல் தான்ங்கிற ஒரு பாவம் வந்துடும்ல. அப்போ என்ன ஆகும், அப்போ முடிஞ்சிடும். அந்த ஒரு செப்பரேஷன்ங்கிற ஒரு பாவம் வந்து முடிஞ்சிடும். நம்ம பிரிஞ்சிருக்கோங்கிற பாவம் முடிஞ்சிடும். நானும் சுவாமி ஒன்று தான்ங்கிற ஃபீலிங்க்கு வந்துடும். அப்போ ஆரம்பம் வந்து எனது I separated myself from myself to love myself. ஆனால் வந்து எது செப்பரேட்டாக வந்திருக்கோ அது புரிஞ்சுக்குது, நான் வந்து கடல், நான் வந்து அலை இல்லை, நான் கடல் தான் புரிஞ்சுக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த ஒரு செப்பரேஷனுக்கு வந்து முடிவு வருது இல்லையா? அதுதான் வந்து இங்கே என் ஆகாஷாத் பதிதம் தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரம் கேசவம் பிரதி கச்சதின்னு சொல்கிற மாதிரி நம்ம ஆகாயத்திலேருந்து மழையாக வந்து வர தண்ணி எப்படி வந்து அது நதியாகி கடைசியில் கடல்லையே சேருதோ, அது மாதிரி எல்லா நமஸ்காரம் வந்து சுவாமிக்கே போகிறோம்னு சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை கூட எங்கே போகிறோம்? வாழ்க்கைங்கிற அந்த ரிவர் வந்து நதி வந்து போகிறது எங்கே? சுவாமியோட பாதார விந்தத்துக்கு தான் போகுது. இந்த கடலாகிற சுவாமியில் வந்து we become one with him. அது சுவாமி சொல்கிறாரு. அதனால தான் நினைக்கிறேன் கடைசியில் சுவாமி சொல்கிறாரு, you in me and I in you. You in மீன்னு மட்டும் சுவாமி சொல்லலை, நீ வந்து எனக்குள்ளே இருக்கேன்னு மட்டும் சுவாமி சொல்லலை, நான் கூட உனக்குள்ளே தான் இருக்கேன்னு வந்து சுவாமி அழகாக சொல்கிறாரு. அந்தர் பகிஷ்ச தத் சர்வம் வியாபிய நாராயண ஸ்திதா. வெளியிலே உள்ளே ரெண்டும் வந்து சுவாமி தான். நானும் நீ அதோட எசன்ஸ் வந்து ஒரு வார்த்தையில் சொல்ல போகிறேன், என்னை வந்து உங்ககிட்ட இருந்து பிரிக்க முடியாது, உங்ககிட்ட வந்து எங்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. உனக்கு வந்து முழுமை வரணும்னா நீ வந்து என் கூட சேரணும்னு மட்டும் இல்லை, எனக்கு வந்து முழுமை வரணும்னா உங்க கூட நான் சேரணும்னு சுவாமி இது சொல்லுங்கள். யார் இது மாதிரி, எந்த கடவுள் இது மாதிரி லெட்டர் எழுதுவாங்க, எந்த குரு இது மாதிரி சொல்லுவாங்க? எனக்கு வந்து நான் ஃபுல்லாகணும்னா நான் வந்து நீ இருந்தால் தான் நான் வந்து, நீ இல்லாமல் நான் இல்லைன்னு சுவாமி சொல்கிற மாதிரி. இங்கே இது சுவாமியோட பிரேமையை வந்து எப்படி வர்ணிக்கிறதுன்னு தெரியாது. அது வந்து அது ஊறி இருக்கு இந்த லெட்டரில்.
இந்த ஒரு ஃபுல் அத்வைதா ஃபிலாசபி ஆஃப் இந்த நான் டியூவாலிட்டின்னு சொல்கிறத சுவாமி இவ்வளோ அழகாக நம்மளுக்கு புரிகிற மாதிரி சிம்பிளிஃபையாக ஒரே லைனில் போட்டார். என்ன கண்டிப்பாக இந்த ரெண்டு லைனையும் நான் சேர்த்து படிப்பேன்.
சிம்பிளிஃபைடா, ஸ்வீட்டா, இனிமையா.
ஏன்னா இவ்வாறாக நம் துவக்கம், இவ்வாறே நம் முடிவு, என்னுள் நீ உன்னுள் நான். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி I separated from myself. So நம்ம சுவாமி சொல்கிற மாதிரி நமக்கும் சுவாமிக்கும் இருக்கிற பந்தம் இந்த ஒரு ஜென்மத்தில் வந்ததில்லை. இது பல பல பிறவிகளாக நம்ம வந்து அந்த இது இது வர தொடர்ற சம்பந்தம் இது. ஸோ அதனால் இந்த இவ்வாறே நம் துவக்கம் இவ்வாறே நம் முடிவுன்றது it began when Swami separated himself from himself and it will end only when we merge.
கண்டிப்பா
So என்னுள் நீ உன்னுள் நான்.
உன்னுள் நான்,
ஸோ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த வரைக்கும் இந்த relationship will go, and after we merge there is no two.
there is no you, there is no மீங்கிற மாதிரி. இதுதான் சாதாரணமாக வந்து ஒரு பக்தர்கள் வந்து கடவுளுக்காக தவிச்சாங்க, கடவுளோட தரிசனத்துக்காக தவிச்சாங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஞாபகம் வருது. ஒரு டிவோட்டி வந்து நிறைய வருஷமாக சுவாமிகிட்ட வரணும் வரணும்னு நினச்சி வந்தார். சுவாமிகிட்ட வந்து சுவாமிகிட்ட அவர் பக்கத்துலேயே வரல, சுவாமி பேசவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் காத்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா திடீர்னு நாளைக்கு வந்து சுவாமி அவர்கிட்ட வந்து பேசுகிறார். பேசும்போது இவருக்கு வருத்தம், 3 வருஷமாக சுவாமி நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன் சுவாமி, நீங்கள் பேசணும் பேசணும் பேசணும்னு, தரிசனம் ஸ்பர்சனம், தரிசனம் கிடைக்குது, ஸ்பர்சனம் சம்பாஷணம் கிடைக்கலையே சுவாமின்னு தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போது வந்து ஒரு அந்த பக்தியிலேருந்து வர கோவத்தோட அந்த உரிமையோட சுவாமிகிட்ட சொல்கிறாரு, சுவாமி நான் வந்து 3 வருஷம் காத்துக்கிட்டு இருந்தேன் சுவாமி சொல்கிறாரு, நீங்கள் வந்து இதை பேசுறதுக்காக. சுவாமி சிரிச்சுட்டு சொல்கிறாரு, நான் 3 ஜென்மம் காத்துக்கிட்டு இருந்தேன், 3 வருஷம் இல்லை, 3 ஜென்மம் நான் காட்டுறதுக்கு. இப்போது நம்ம வந்து சுவாமிக்காக கிரே பண்ணுறோமா இல்லை சுவாமி வந்து நமக்காக கிரே பண்ணுற, அதுதான் கேள்வி இதில் வருது. இது வந்து ஏதோ இது நம்ம சொல்கிறோம் ஸ்டூடெண்ட்ஸை வந்து அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக சுவாமி எழுதினார்னு சொல்கிறோம். ஆனால் ஏதோ சுவாமி வந்து அவரோட வேதனையை வந்து ஐயோ நான் வந்து என்னோட குழந்தைகள்லேருந்து பிரிஞ்சு போகிறேனேங்கிற வேதனையில் எழுதின மாதிரி இருக்குது இந்த லெட்டர்.
ஆமாம், அவரோட இது அது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பெயின், சுவாமிக்கும் பெயின். அதான் வந்து ரெண்டு சைடு வரைக்கும் கொண்டு வருது லெட்டர். நீங்கள் சொன்னதுக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு பர்சனல் இன்சிடென்ட் ஞாபகம் வருது.
அதுதான் அதுக்கு பிரேம பந்தம்னு சொல்கிறோமே.
ஸோ நாங்கள் Puttaparthi எங்கள் பேட்ச், நான் 99ல் சேர்ந்தபோது ஜென்ரலி சுவாமி வந்து சம்மரில் வந்து பிருந்தாவனில் இருப்பார். ஜூனில் வந்து ஸ்கூல் காலேஜஸ் திறந்தோடனே தான் வந்து Puttaparthi வருவார். ஸோ சுவாமி வரத்துக்கு கொஞ்ச நாள் ஆச்சு அந்த வருஷம், அது மிட் ஜூன் வரைக்கும் வரல. ஸோ சண்டே அன்னைக்கு லீவுன்றதுனால சில சீனியர் டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து லெட்டர்ஸ் வாங்கினா, எஸ்பெஷலி இந்த நியூ ஜாயினர்ஸ், காலேஜில் ஃபஸ்ட் யூஜி, அதே மாதிரி ஸ்கூலில் 11th சேர்ந்தவங்கள்ட்டேருந்து ஒரு ஸ்பெஷலாக சுவாமிக்கு லெட்டர் வாங்கி எல்லோரும் லெட்டர் எழுதி கொடுங்க சுவாமிகிட்ட போகிறோன்னு. ஸோ அவங்க வந்து பிருந்தாவனில் போய் சுவாமியை பார்த்து சுவாமிகிட்ட வந்து இந்த ஒரு மனு கொடுத்தான்னு சொல்லலாம். சாய்ராம் சுவாமி புதுசாக சேர்ந்த பசங்களாம் உங்களுக்காக காத்துன்னு இருக்காங்க, நீங்கள் சீக்கிரம் வரணும்னு, சீக்கிரம் பிருந்தாவன்லேருந்து பருத்தி வாங்கணும்னு. அதுக்கு சுவாமி சொன்னார், அவங்க மட்டும் காக்கலை, நானும் வந்து என்னோடய புதுசாக சேர்ந்த குழந்தையில பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நான் விரைவில் வரேன் அப்படின்னு சொல்லி. அப்போ தான் சுவாமி சொன்னார், ஃபஸ்ட் டைம் நான் ஹர்ட் this, சுவாமியோட love வந்து தள்ளின்னு சொல்லுவார் ஹிந்தியில், சாரி தெலுங்குல வெய் தள்ளி.
வெய் தள்ளி வெய் தள்ளி, 1000 மதர்ஸ், 1000 அம்மா,
அதான். ஸோ நமக்கு ஒரு அம்மாவோட அன்பே நமக்கு புரியறதில்ல. சுவாமி சொல்வார் அவரோட அன்பு வந்து 1000 மதரோட அன்பு, அதுக்கா ஆமாம், அது வந்து நமக்கு புரியவே புரியாது.
அதுக்கு சமானம்.
ஸோ நான் வந்து உங்களை பார்க்கறதுக்கு காத்துட்டு இருக்கேன்னு அடுத்த சண்டே வரத்துக்குள்ளே சுவாமி கிளம்பி வந்துட்டார். ஸோ எப்படி நம்ம சுவாமியை பிரிஞ்சா வருத்தப்படுறோமோ அதே மாதிரி சுவாமியை நம்மளை பிரிஞ்சா வருத்தப்படுறார். இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு இது வேர்ட்ஸால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, பிரேம பந்தம் தான் இது கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, கண்டிப்பாக அந்த பிரேம பந்தத்தை வந்து நம்ம அனுபவிக்க முடியணும். இதை மாதிரி ஒரு கடிதமும் சுவாமியோட பிரேமம் வந்து நிறைஞ்சிருக்கு, ஊறி இருக்குது. இது நம்ம இன்னைக்கு வந்து கேட்டது, நம்ம கேட்குறது வந்து ஸ்ரவணம். சுவாமி சொல்கிறார் ஸ்ரவணம் மனனம் நிதித்தியாசனம். நம்ம கேட்டிருக்கோம், நம்ம மைண்டில் வந்து அப்படியே இது மனசில் வந்து இப்படியே அது வந்து அலையடிச்சிட்டு இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். இது வந்து நம்ம வாழ்க்கை நம்ம ரத்தத்தில் ஊறணும். அப்போது என்னாகுன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம சந்திக்கிற ஒரு சூழ்நிலையும் இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நம்ம வந்து எப்படி நம்மக்கிட்ட நம்ம சுவாமி இருக்காரு, கூட நம்ம சுவாமி இருக்கும்போது என்னதான் ஆக போகுதுங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ். சுவாமி சொல்கிற மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், கான்ஃபிடென்ஸ் இந்த செல்ஃப் இதுன்னு உள்ளே இருக்கிற கடவுள் மேலே இருக்கிற கான்ஃபிடென்ஸு, அது நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக வந்து அது பிரகாசிக்கும். அப்படி பிரகாசிக்கணுங்கிற பிரார்த்தனையோடு நம்ம சொன்ன வார்த்தைகள்லாம் வந்து சுவாமி பாதாரவிந்தத்தில் அர்ப்பணம் செய்யலாம். இது மாதிரி இன்னும் வாய்ப்பு சுவாமி தரட்டும். சுவாமி எழுதின கடிதங்கள், சுவாமி லிட்ரேச்சர் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தரட்டும்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஜெய் சாய்ராம்.